வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் சொல்லுங்க.
ஜி வரதராஜன். வரதராஜன்.
ஜி வரதராஜன். நீங்க இங்க சைக்கிள் கடை வச்சிருக்கீங்க?
ஆமாம், இங்கே சைக்கிள் கடை நான் 30 வருஷமாக இந்த ஏரியாவில் இருக்கேன்.
சரி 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 சரி.
93லேருந்து இங்கே இருக்கேன்.
என்ன தலைவர் படத்தை வச்சிருக்கீங்க சாமி படத்துக்கு பக்கத்தில்?
தலைவர் எனக்கு நான் ஒரு 5வது படிக்கிறதுலேருந்து எம்ஜிஆர் உடைய வெறியன்.
சரி சரி.
அவருடைய அடிமை பெண் படத்துலேருந்து எல்லா அவர் எனக்கு உயிரோடு வரையும் எல்லா நிகழ்ச்சிக்கும் போயிருப்பேன்.
ம் ம்
அதே மாதிரி எம்ஜிஆர் செத்தன்னைக்கு சென்னையில் போய் லாரியில் 50 ரூபா கொடுத்து போயிருந்தோம்.
ம் ம் ம்
அவருடைய இறுதி நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு நான் எங்கள் ஊரில் ஒரு 50-60 பேர் லாரியிலே போய் கஷ்டத்துலையும் போய் பார்த்துட்டு அன்னைக்கு ராஜீவ்காந்தியெல்லாம் விடியகாலம் வந்து பார்த்தாரு.
ம் ம்
அன்னைக்கு அந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து என்டி ராமராவ் எவ்வளோ சினிமா நடிகர்லாம் வந்துருந்தாங்க. அந்த கூட்டத்தில் நான்லாம் வந்தது. எங்கள் வீட்லையெல்லாம் என்னை காணான்னு எதுக்குடா அவ்வளோ தூரம் போனேன் அப்படின்ற ஒரு பயத்தில் இருந்தாங்க.
ம் ம்.
அதெல்லாம் நான் எம்ஜிஆர் ஒரு எங்கே வந்தாலும் கோயம்புத்தூர், சேலம், மதுரை எங்கே வந்தாலும் அந்த ஊருக்கு போயிடுவேன்.
ஓ
போயிடுவேன்.
ம்
எம்ஜிஆர் மேலே ஒரு பற்று பாசம், அந்த கட்சி மேலே ரொம்ப நாளாக அனுதாபமாக இருக்கும்.
ம் ம் ம்.
நம்ம இந்த ஏரியாவில் இப்போ நான் வந்து துணை செயலாளராக இருக்கேன் ஏர் இந்தியாவில்.
ஓ சரிங்க சரி
ஆமாம், இது வந்து 50 இல்லை 83வது 51 ஆயிடுச்சு. 51வது வார்டு மறந்து போச்சு.
சரி சரி.
51வது வார்டாக இருக்குது. அவன் தொடர்ந்து இந்த ஏரியாவில் கட்சி எலெக்ஷனுக்கு எல்லாருக்குமே என் பூத்து ஏஜெண்டாகவும் போவேன் ஏர் இந்தியாவில். இப்போ இந்த வெள்ளிமலை ஸ்கூலில் நானும் இன்னொரு பையனும் அவனும் எங்கள் கட்சிக்காரன் தான்.
ம்.
2 பேரும் பூத்து ஏஜெண்டாக போயிருந்தோம். நம்ம கட்சிக்காக வேலை பார்ப்போம். அதே மாதிரி இந்த ஏரியா பூராவுமே எனக்கு தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. அந்த வடக்கு மாசி எல்லா பக்கமே நான் செந்தூர் ராஜபுரம் இருக்கிறதுனால எல்லா ஊருக்கும் போயிருக்கோம். இவரும் எங்கள் நண்பர், இவர் நல்லவர், இவர் தான் அந்த படத்தை கொடுத்தவர்.
ஆ
அது மாதிரி நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்வோம்.
சரி சரி.
இந்த மாதிரி திருக்கல்யாணத்துக்கு அன்னதானம், நீர்மோர், பூந்தி, வாழைப்பழம் இதெல்லாம் சாமிக்கு இந்த மாதிரி தெய்வீக இதுக்கெல்லாம் நல்லது செய்வோம். நம்மளால் முடிஞ்ச உதவி. நம்ம ஒன்றும் பெரிய வசதியான இல்லை, சாதாரண ஏழை குடும்பத்தில் உள்ளவங்க நல்லா தான் இருக்கான். நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு இப்போ ஒரு தற்சமயம் ஒரு ஜனவரியில் உடம்பு திடீர்னு கீழே விழுந்து மாரடைப்பு மாதிரி இருந்து ஹாஸ்பிட்டலில் இருந்து இப்போ ஒரு 6 மாதம் மாத்திரை சாப்பிட்டுருக்கேன். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது. நம்மளுக்கு நல்லது செய்கிறதுனால கடவுள் எந்த விதத்துலையும் காப்பாற்றணும்.
அவர்
எம்ஜிஆரை வந்து உங்களுக்கு எப்படி தெரியும்? நடிகராக தெரியுமா?
எப்படி தெரியுமா, அரசியல் இந்த சினிமாவிலேருந்து எம்ஜிஆர் விவசாய படம் பார்த்துருக்கோம்ல, விவசாய எம்ஜிஆர் அங்கே டிராக்டர் ஓட்டி வருவார்ல, அந்த அப்போல்லாம் நான் 5வது படிக்கிறேன்.
அரசியல்வாதியாக தெரியுமா? சரி. ம்.
அப்போ என் பக்கத்து வீட்டு பையன் அவனும் இந்த படத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போகிறான்.
சரி சரி.
5வது 6வது இருக்கும். அப்போ இருந்து அந்த ஒரு ஆர்வம் எம்ஜிஆர் மேலே.
ம்.
அப்போ எம்ஜிஆர் திமுகவில் தானே இருந்தார், அதிலேருந்து தானே பிரிஞ்சு வந்தாங்க.
ஆமாம்.
72ல் இந்த பிரச்சனையாக தானே வெளியே வந்தேன். அதிலேருந்து நான் டெய்லியும் பேப்பர், தினத்தந்தி பேப்பர் படிக்கிறதுனால எனக்கு அந்த ஆர்வம் இந்த அரசியல்லையும் சினிமாவிலையும் அதேமாதிரி எம்ஜிஆர் மேலே கொள்ள ஆசை.
ம் ம் ம்
அவரை நேரில் எத்தனையோ ட்ரிப் இந்த வேனில் வருவார் பிரச்சாரத்துக்கு, அந்த ப்ளூ வேனில் விஜயகாந்த் கூட அந்த வேனை வாங்கினான்.
ம் ம்
விஜயகாந்த் வேன், அந்த வேனை கூட இங்கே தான் நிறுத்துவான் வந்து.
ம் ம் ம்.
அந்த வேனில் வந்திருப்பார். அப்புறம் ஜானகி அம்மா எம்ஜிஆர் செத்ததையும் அந்த அம்மா வந்தாங்க. அந்த அம்மாவை எங்கள் ஊருக்கு வந்தாங்க, சேலத்துக்கு நாமக்கல்லாம் வந்தாங்க. நல்ல ஒரு நல்லவங்க, அவங்களும் நல்லவங்க பாவம். அவங்களுக்கு அரசியலில் அந்த இது இல்லை, அதனால் சரியான ஆள் கிடைக்கல. திமுக கருணாநிதி எம்ஜிஆர் வரையும் கருணாநிதி ஆட்சி பக்கமே திரும்பி பார்க்க முடியாத நிலைமை இருந்துச்சு. எம்ஜிஆர் இறந்த பிற்பாடு தான் 89ல் கருணாநிதி சேவலும் நம்ம புறாவும் நின்னோம். அவங்க கருணாநிதி வந்து ஆட்சிக்கு வந்தாப்புல வந்து ரொம்ப நாள் இல்லை, ஒரே வருஷம் காலி ஆயிடுச்சு. திருப்பி 91ல் ஏடிஎம்கே அம்மா ஆட்சிக்கு வந்துருக்காங்க. அதுலேருந்து நல்ல ஒரு 96ல் கொஞ்சம் இதாகிடுச்சு. திருப்பி அம்மா தான் வந்தாங்க.
சரி, இப்போ வந்து வேற மாதிரி இருக்கே கட்சியோட நிலைமை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. பழனிசாமி நல்ல மனுஷன் தான் பாவம். அவர் ஆட்சியில் நல்லா தாங்க இருந்தது.
ம்.
சாதாரண ஏழை மக்களை போய் கேளுங்க, பழனிசாமி நல்ல மனுஷன் அப்படின்னா. பழனிசாமிலாம் எம்ஜிஆர் ஒரு தீவிர பக்தன். ஊரில் பொன்னையன், செங்கோட்டையன் இவங்கெல்லாம் அந்த பக்கம் பூராவுமே சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் அந்த ஏடிஎம்கேல இருப்பாங்க அதிகமாக. பணக்காரன் பூராவுமே காங்கிரஸ் கட்சியிலையும் இதுல தான் இருந்திருக்காங்க. திமுகனா ஒரு மக்கள் துரோகமான கட்சி, அது அராஜகி கட்சி. அது ஏடிஎம்கே என்றைக்கும் மக்கள் எம்ஜிஆர் மாதிரி உதவி செய்கிற நல்ல குணங்கள்லாம் இருக்குது. நிறைய பேர் எம்ஜிஆர் பேரை சொன்னாவே ஒரு தர்மம் செஞ்சால் கூட தர்மம் வாங்கினவன் எம்ஜிஆர் மாதிரி அப்படிம்பான். அதுதான் உண்மையான இது போயிட்டாங்க. இல்லை, எனக்கு வந்து நல்லது செய்கிறவங்களுக்கு மேலே ரொம்ப பிரியம். திமுகலையும் நல்லவனும் இருக்கான், பாதி பேர் இப்போ இருக்கிறவங்க அது மாதிரி ஆள்லாம் இல்லை. சும்மா சும்மா சொல்லிக்குவான் போஸ்ட். இப்போ எல்லாம் கருணாநிதி எவனுங்க அவங்க யாருன்னே தெரியாத ஆளெல்லாம் திமுகவில் இருக்கான். அதேமாதிரி எம்ஜிஆர் பற்றி என்னன்னு தெரியாதவன்லாம் ஏடிஎம்கேல எம்எல்ஏவே இருந்திருப்பாங்க.
உண்மைதான்.
பழைய ஆளுக்கெல்லாம் இந்த ஏரியாவில் எவ்வளோ பேர் இருந்தாங்க. பிடிஆர்லாம் நல்ல மனுஷன் தான் பாவம். அவர் பையன் வந்து வேறு வழி இல்லாத அவனை நிற்க வச்சு பிடிஆர் கூட ஒரு நல்ல மனுஷன் தான், பண்பாளர் தான்.
உங்களுக்கு பிடிச்ச தலைவரோட படம்னா எதை சொல்லுவீங்க?
பிடிச்ச தலைவர் மிக தலைவர் அண்ணாவை பிடிக்கும், எம்ஜிஆரை பிடிக்கும், காமராஜர்.
இல்லை, தலைவரோட படம் படம்.
படமா எம்ஜிஆர் படமா இது பழைய படம் நல்லவன் வாழ்வான் அந்த மாதிரி படம். அப்புறம் எங்கள் தங்கம், எங்கள் தங்கம் அவன் கருணாநிதி படம் தான் அது. இருந்தாலும் அதுலேயும் ஒரு நல்ல இதாக வருவாப்புல. அப்புறம் நாடோடி மன்னன் அருமையான படம். எம்ஜிஆரோட முதல் படம் அதுதானே, நாடோடி மன்னன், உலகம் சுற்று வாலிபன். நாங்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமையான எல்லா தேட்டருமே பழைய தேட்டர் பூராவுமே எங்கெங்கே எம்ஜிஆர் படம் போகிறாங்க அங்கே போயிடுவோம். தினமும் இந்த தேட்டருக்கு போவோம். அங்கே நம்ம தேவி தேட்டரு, அதை விட்டா தினமலர் அங்கேயா அங்கே போவோம். கொக்கையே இல்லை, இப்போ எங்கேயும் பார்க்க வேண்டிய நிலைமை இல்லை. அதை விட்டா இங்கே அது பள்ளத்தில் அது என்ன தேட்டரு சார்? மீனாட்சி பள்ளம், மீனா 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 டாக்ஸி, மீனா பார்க் டாக்ஸா, அதில் எல்லாம் போய் பார்ப்போம். அப்போ ஒரு குறிக்கோளுங்க, இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆனால் அந்த எம்ஜிஆருக்குன்னே ஒரு ரசிகர் இருக்காங்க. அந்த இங்கே ஒரு ஆள் இருக்காங்க எம்ஜிஆர் குமார், இங்கே குமார். அது நாங்கள் அதே மாதிரி இங்கே இருக்கார் இல்லைங்க சங்க முருகன், PS Murugan, Murugan இது மார்க்கெட்டு தலைவர் அவர், நாங்கள் எல்லாமே அந்த இதுக்கு போயிடுவோம்.
எம்ஜிஆர் மன்ற மாவட்ட தலைவர்.
இங்கே இந்த தேட்டருக்கு தான் போவோம்.
அடிக்கடி பாடுற பாட்டு என்னது? தலைவர் பாட்டு.
மற்ற என்ன தர்மம் தலை காக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல கொள்கை.
அந்த பாட்டு.
அந்த பாட்டெல்லாம் மக்கள் மத்தியில் ஒரு இது. அவன் அந்த பாட்டை கேட்டாவே ஒரு கெடுதல் செய்கிறவங்க கூட ஒரு நன்மையை செய்யணுங்கிற எண்ணம் வந்துடும். ஆமாம், தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.
அதை சொல்லுங்க.
அதை நிரூபித்து காமிச்ச தலைவன் எங்கள் தலைவன் எம்ஜிஆர்.
உண்மைதான், உண்மைதான், உண்மை உண்மை.
அதெல்லாம் யாரும் மறக்க முடியாது. சாதாரண ஏழை தொண்டன் கூட எம்ஜிஆர் மேலே ஒரு பிரியமாக இருப்பான். அது
சரிங்க, ரொம்ப நன்றிங்கய்யா.
ரொம்ப.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?